அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் Thula rasi யில் பிறந்த நண்பர்களை, உங்கள் வாழ்க்கையில் உங்களை மாற்றப் போகின்ற ஒரு உச்சன், உங்களை கோடீஸ்வரனாக மாற்றப் போகும் ஒருவன், உங்களை தோல்வியிலிருந்து காப்பாற்றப் போகும் ஒருவன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக சுகபோகமாக வாழ்வதற்கு தேவையான துணையையும் மனையையும் ரெண்டையுமே கொடுக்கக்கூடிய ஒருவன். அப்படிப்பட்ட ஒருவன் எப்போ எந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் வருவான், என்ன செய்ய போகிறான், அதை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே Thula rasi யில் பிறந்த நண்பர்களுக்காக குரு பெயர்ச்சி பலன்கள் மற்றும் Rahu Ketu peyarchi பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். சேனலை விசிட் பண்ணியும் நீங்கள் இந்த பதிவுகளை புரிந்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். Thula rasi யில் பிறந்த நண்பர்களை, உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் என்றாலும் உங்கள் ராசியில் அமைகின்ற நட்சத்திரங்கள் வேறு வேறுங்க. ஆமாங்க, உங்கள் ராசியில் சித்திரை, சுவாதி, விசாகம் என்ற மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். இதில் இந்த சித்திரை நட்சத்திரத்தினுடைய அதிபதி செவ்வாய் பகவான், சுவாதி நட்சத்திரத்தின் அதிபதி Rahu மற்றும் இந்த விசாக நட்சத்திரத்தினுடைய அதிபதி சுபகிரகரான குரு பகவான்க. அப்ப ராசி அதிபதி சுக்கிரனாக இருந்தாலும் நட்சத்திர அதிபதிங்கிறது வேறு வேறு. அப்படி இந்த Thula rasi யில பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில எப்பவுமே தோல்வி, நஷ்டம், கஷ்டம் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும் அப்படின்னா அது எதுல அப்படின்னு பார்த்தா இந்த காதல், திருமண விஷயம் மற்றும் சொந்த வீடு இதில் தாங்க. அலைச்சல், பயணங்கள், விரய பயணங்கள், மாமியார் வீட்டு பிரச்சனைகள், வெளிநாட்டில் போய் ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிறது, வேறு ஒரு ஊரில் போய் காசு பணம் அதிகமாக செலவு பண்ணுவது, இது எல்லாமே ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பிட்டு பெண்கள் விஷயத்தில் விரயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. பிறப்பு ஜாதக அடிப்படையில் வேறு வேறு தசாபுத்தி நடந்தாலும் ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் வீடும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் நல்லபடியாக இருந்துட்டாலே அவருடைய வாழ்க்கையில் முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஒருவன் ஏழையாக பிறந்தாலும் அவன் பணக்காரனாக மாறுவானா, கோடீஸ்வரனாக இருப்பானா அப்படின்றத காட்டுறது தான் இந்த ஒன்பதாம் வீடு. பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்குமா அப்படின்றதை தீர்மானிப்பது, அதுக்குரிய வாய்ப்புகளை கொடுப்பது இந்த ஒன்பதாம் வீடு தாங்க. அப்படி உங்கள் Thula rasi க்கு ஒன்பதாம் வீடாக வர்றது மிதுன ராசி, அதுக்கு அதிபதி புதன் பகவான். அப்போ அவருடைய திசை உங்கள் ராசிக்கு வருமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக வருங்க. Thula rasi யில் பிறந்தவங்களுக்கு புதன் திசை வர வாய்ப்பு ஏராளமாக இருக்குது. அப்படி அந்த புதன் திசை பதினேழு வருஷம் நடக்குங்க. இந்த பதினேழு வருஷமும் மிக முக்கியமானது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறப்பில் செவ்வாய் திசை, அதற்கு பிறகு Rahu, குரு திசை, அதற்கு பிறகு சனி திசை முடிஞ்சு புதன் திசை வருங்க. அதே போல் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறப்பினில் Rahu திசை, பிறகு குரு திசை, சனி திசை முடிந்து அதற்கு பிறகு புதன் திசையானது வரும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு திசை பிறப்பினிலே நடந்தாலும் அது முடிந்து சனி திசை, அதுக்கு அப்புறமா நிச்சயமாக இந்த புதன் திசையானது வருங்க. எப்படி பார்த்தாலும் துளாராசியில பிறந்தவங்களுக்கு நாற்பது அல்லது ஐம்பது வயது கடந்த பிறகு புதன் திசை நிச்சயமாக கிடைக்கும். சரி, அப்போ நாற்பது வயதுக்குள்ள திருமணம், kulanthai bakiyam என எல்லாமே அமைஞ்சிரும். ஆனாலும் அதை தருவது புதன் தாங்க. இந்த புதன் புத்தி இந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருங்க. நடக்காத திருமணம் புதன் புத்தி நடத்தி தருங்க. கிடைக்காத kulanthai bakiyam புதன் புத்தி கிடைத்தே தீருங்க. எல்லாத்தையும் தாண்டி பட்ட அவமானத்திலிருந்து மீண்டு கௌரவம், பேர், புகழ் இதெல்லாம் இந்த புதன் திசை அல்லது புதன் புத்தி நடக்கும்போது கிடைக்குங்க. புதன் என்ற கிரகம் உங்களுக்கு நிச்சயமா அள்ளி கொடுக்கும். அதுல மாற்றம் என்பது இல்லைங்க. அப்ப நீங்க வணங்க வேண்டியது இந்த புதன் திசை புதன் புத்தி காலகட்டத்துல அதிகமாக விஷ்ணு பகவானை வழிபாடு பண்ணணுங்க. அதனால உங்க வாழ்க்கையில உச்சம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அதுபோல மிதுன ராசி மிதுன லக்னத்துல பிறந்தவங்க உங்களோடு உறவாக நட்பாக இருந்தா அவங்க மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்றம் என்பது நிச்சயமா கிடைக்குங்க. உங்களை அவங்க நிச்சயமா ஏத்தி விட்டு அழகு பார்ப்பாங்க. புதன் திசைங்கிறது பதினேழு வருஷம், புதன் புத்திங்கிறது ரெண்டரை வருஷம் நடக்குங்க. அப்போ உங்களுக்கு எந்த திசை நடந்தாலும் இந்த புதன் புத்தி நடக்கும், ரெண்டரை வருஷம் நடக்கும். அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு மற்றும் குடும்பத்தில் வாரிசு கிடைப்பது, திருமண யோகம், முக்கியமாக உடல் நல பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவது, கோர்ட்டு கேஸு பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறுவது, உயர்ந்த ஸ்தானத்தில் அரசு வேலையில் வாய்ப்புகள் கிடைக்கிறது, படிப்பு இதில் வெற்றி, இப்படி பெரிய பெரிய விஷயம் எல்லாம் இந்த புதன் புத்தி காலகட்டத்தில் நிச்சயமாக நடக்குங்க. இந்த காலத்தை பயன்படுத்திக்கோங்க. மேலும் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு புதன் பகவான் முழு அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா பித்தளை காப்பு, பித்தளை மோதிரம் இதை கைகளில் அணிந்து கொள்ளலாம்ங்க. அதுபோல் திருப்பதி இந்த தலத்திற்கு நீங்கள் வருஷத்திற்கு ஒரு முறையாவது சென்று வர வேண்டும். திருவெண்காடு சென்று புதனை வழிபாடு செய்கிறது மிகவும் அதிர்ஷ்டத்தையும் நன்மையையும் பெற்றுத்தரும். மிதுன ராசியில் பிறந்தவங்க அல்லது மாமன் வழி உறவுகள் இவங்க மூலமாக உங்களுக்கு நன்மை அதிகமாக கிடைக்கும். இவங்களை பயன்படுத்திக்கோங்க. நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரியிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை astro தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.